பிள்ளை வசந்தராஜா அவர்களை நான் இரண்டாவது தடவையாக வைத்தியசாலையில் சந்திக்கின்றேன். ஏற்கனவே மின்னல் இருபத்தி நாலு இணையதளத்தின் வைத்தியரை கேளுங்கள் என்கின்ற நிகழ்ச்சியின் ஊடாக சந்தித்ததன் பின்பு இது இரண்டாவது நேர்காணல். தற்போது நேரம் பன்னெண்டு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம். தற்போது நேரம் பன்னெண்டு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம். அந்த நேரத்தில் அவரை நான் தற்போது அவருடைய பொன்னான நேரத்தை நான் தற்போது பயன்படுத்துகின்றேன். இது மக்களிடையே சென்றடைய வேண்டும், தேவையானது ஒன்று என்ற காரணத்தினாலேயே இந்த நேர்காணல். அந்த வகையில் பார்க்கின்ற போது நீங்கள் இன்று ஒரு பேசும் பொருளாக இருக்கின்றீர்கள். பலரும் என்று பேசி பேசிக் கொண்டிருக்கிறார்கள் உங்களை பற்றி. அதாவது மகப்பேறின்றி பல வருடங்களாக இருந்தவர்கள் மகப்பேற்றை பெற்றுள்ளார்கள், அது தொடர்பான முயற்சிகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் என்கின்ற விடயம் தற்போது பேசும் பொருளாக இருக்கின்ற காரணத்தினால் கருவள சிகிச்சை நிலையமானது களுவாஞ்சிக்குடியில் ஆரம்பிக்கப்பட்டு எத்தனை வருடங்கள் அல்லது எத்தனை மாதங்கள் பூர்த்தி அடைந்திருக்கின்றன, எத்தனை நோயாளிகளுக்கு சிகிச்சை அளித்திருக்கிறீர்கள், எத்தனை நோயாளிகளுக்கு அது சாதகமாக அமைந்திருக்கின்றது போன்ற விடயங்களை கூறுங்கள்.
வணக்கம் ஐயா. நாங்கள் இது தொடங்கிய ஒரு வருடத்துக்கு மேலாகிறது. கடைசி ஆறு மாதங்கள் தான் எங்களுக்கு வந்து கூடுதலாக செய்யக்கூடியதாக இருக்கிறது. ஏன்னு சொன்னால் எங்களோட புலம்பெயர் தமிழர்கள்ன்ற அமைப்பான ஐஎம்ஹெச்ஓன்ற ஒரு என்ஜிஓ வந்து எங்களுக்கு நிறைய ஃபண்ட் பண்ணுறாங்க.
ஐஎம்ஹெச்ஓ.
ஐஎம்ஹெச்ஓ அதால் நாங்கள் வந்து ஒரு பேஷனுக்கு ஒரு ஐயுஐ செய்கிறதுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா மட்டும்தான் முடியுது. அதால் நாங்கள் வந்து இப்போ கூடுதலாக வந்து ஐயுஐ வந்து செய்யக்கூடியதாக இருக்குது. கடைசி ஆறு மாதங்களில் நாங்கள் நூற்றி எண்பது ஐயுஐ செய்திருக்கிறோம். அதில் வந்து எங்களுக்கு பன்னெண்டு வீதமான ஆட்கள் வந்து பாசிட்டிவாக வந்திருக்கிறாங்க. இது ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட். ஏனெண்டா ஐவிஎஃப் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் அஞ்சு பேரில் ஒன்று, அதாவது இருபது வீதம் தான் பாசிட்டிவ் வரும். எங்களுக்கு வந்து பன்னெண்டு வீதம் பாசிட்டிவ் வருது. இது எங்களோட ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட். இது இதுக்காக வேண்டி நாங்கள் இதில் சம்மந்தப்படுற எல்லாரும் ஐஎம்ஹெச்ஓ உட்பட எங்களோட போர்டில் இருக்கிற எங்களோட ஸ்டாஃப், மற்றது இதை ப்ராசஸ் பண்ணி தர எங்களோட எங்களோட டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்குமே வந்து பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆகவே இந்த ஐஓ ஐஎம்ஹெச்ஓ என்கின்ற அந்த நிறுவனம் இதை செய்து வருகின்றது.
ஐஎம்ஹெச்ஓ
அவை ஐபிஎஃப் ஐயுஐ ஐயுஐ என்கின்ற அதாவது கருவள சிகிச்சை நிலையத்தினுடைய ஐயுஐ என்கின்ற அந்த முறைமை ஊடாக நீங்கள் இதை செய்து வருகிறீர்கள்.
ஐயுஐ
ஐயுஐ என்றால் என்ன?
ஐயுஐ என்றா என்றா அதை ஆங்கிலத்தில் அதில் அப்ரிவியேஷன் வந்து இன்ட்ரா யூட்ரைன் இன்சமினேஷன்.
ம்.
அப்போ அதில் நாங்கள் என்ன செய்கிறோம்னு சொன்னால் கருமுட்டையிற வளர்ச்சியை தூண்டுறதுக்கு டேப்லெட்ஸ் கொடுப்போம். அது வளருதான்னு பார்க்குறதுக்கு ஸ்கேன் பண்ணி அதில் முதிர்ச்சி வரும் வரைக்கும் ஸ்கேன் பண்ணி கொண்டு இருப்போம். அந்த கருமுட்டை வந்து முதிர்ச்சி ஆகுனதுக்கு பிறகு அதை ரிலீஸ் பண்ணி வெளியாகிறதுக்கு வந்து ஒரு இன்ஜெக்ஷன் போடுவோம். அந்த இன்ஜெக்ஷன் போட்டு அடுத்த நாள் வந்து நாங்கள் ஐயுஐ செய்வோம். அதாவது ஹஸ்பண்டையும் ஒய்ஃபையும் கூப்பிட்டு அவங்களோட விந்தணுக்களை எங்களோட லேபரேட்டரியில் எடுத்து அதில் உயிர்ப்புள்ள விந்தணுக்களை மட்டும் பிரித்து எடுத்து அந்த உயிர்ப்புள்ள விந்தணுக்களை நாங்கள் வந்து கர்ப்பப்பைக்குள்ளே இன்ஜெக்ட் பண்ணி விடுவோம். இதுதான் ஐயுஐ.
ஆகவே நீங்கள் இப்போ இவ்வளவும் செய்யக்குள்ள இவ்வளவுக்கும் எத்தனை நாட்கள் எடுக்கும்? நான் கூறிய விடயங்கள், அதாவது அவர்களுடைய முட்டைகளை, அதாவது அதாவது விந்தணுக்கள், அந்த விந்தணுக்களை உற்பத்தி செய்ய வைத்தல், அவற்றை தூண்டுதல், அவற்றை பாதுகாத்தல், மற்றது அதாவது அந்த தம்பதியினரை இங்கே அழைத்து வேளாண் செய்கின்ற என்று சொல்லுகின்ற போது அதற்கு பொதுவாக இத்தனை நாட்கள் செல்லும்.
எங்களுக்கு தெரியும், விந்தணுக்கள் வந்து ஒவ்வொரு நாளும் மில்லியன் கணக்கான விந்தணுக்கள் வந்து உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கு. அப்போ அதுக்கண்டு நாங்கள் வேறு எங்களுக்கு இத்தனை நாள் வரணுமென்று தேவையில்லை. ஆனால் பெண்களுக்கு தான் என்ன செய்யணும்னா ஒரு மாதத்துக்கு ஒரு கருமுட்டை தான் வளரக்கூடிய ஒரு சாத்தியம் இருக்குது. அதால் அவங்களுக்கு வந்து எட்டாம் நாளில், அதாவது அவங்களோட மாதவிடாய் தொடங்கி முதல் தொடங்குற நாள் முதலாவது நாள்னு எடுத்தோம்னா எட்டாவது நாள்ல இருந்து நாங்கள் ஸ்கேனை தொடங்குவோம். அப்போ பெரும்பாலும் நாங்கள் வந்து பன்னெண்டாம் நாள் வரக்குள்ள, எட்டாம் நாள் தொடங்கும் பன்னெண்டாம் நாளைக்குள்ளே நாங்கள் ஐயுஐ செய்யக்கூடியதாக இருக்கும். அப்போ இந்த செய்தோம்னு சொன்னால் அங்கால அவங்க அடுத்த டூ வீக்ஸில் அவங்களுக்கு வந்து பாசிட்டிவ் வரணும், கரு பதித்தல் நடந்திருந்தால் பாசிட்டிவாக வரக்கூடியதாக இருக்கும்.
அதாவது ஆண்களுக்கு மில்லியன் அளவான விந்தணுக்கள் உற்பத்தியாகும். ஆனால் பெண்களை பொறுத்தவரையில் ஒரு முட்டை என அந்த மாத்திரம்தான் உற்பத்தியாகும் என்று குறிப்பிட்டீர்கள். ஆகவே அவர்களுடைய அந்த அவருடைய மாதவிடாய் நேரங்களில் அதற்குரிய நாட்களை நீங்கள் கணித்து அதன் அடிப்படையில் அவர்கள் இருவரையும் அழைத்து இந்த அதாவது செயல் கருவள சிகிச்சை நிலையத்தில் இந்த செயற்பாடுகளை நீங்கள் மேற்கொள்கின்றீர்கள். இதுவரை காலத்தில் நீங்கள் செய்த அதாவது சக்சஸாக வந்ததில் தற்போது யாருக்கும் பிள்ளைப்பேறு நடந்து முடிந்திருக்கிறதா?
ரைட். நாங்கள் இதுவரையில் ஐயுஐ சக்ஸஸ் ஆனாக்கள் நாலு பேர் வந்து டெலிவரி பண்ணி போயிட்டாங்க. மற்றது இப்போ ம மிச்சாக்கள் எல்லாம் இப்போ அங்கே கிளினிக்கில் வந்து ஃபாலோ பண்ணி கொண்டிருக்கிறாங்க. இதில் வந்து இப்போ எங்களோட கர்ப்பிணி தாயாக இருக்கிறாங்க.
அவங்க வந்து கற்பிணி தாயா இருக்கிறாங்க
இவங்களை வந்து குறிப்பிட குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஆட்கள்னு சொன்னால் எங்களுக்கு இந்த பக்கம் விநாயகபுரத்தில் இருந்து ஒரு கப்பிள் பதினாறு வருஷம் கல்யாணம் கட்டி ஒரு கப்பிள் வந்தாங்க.
அம்பாறை மாவட்டத்தில்
அம்பாறை மாவட்டத்தில் திருக்கோயிலுக்கு அங்கால விநாயகபுரம் என்ற ஒரு இடம் இருக்குது.
விநாயகபுரம்
அவங்க வந்து கல்யாணம் கட்டி பன் பதினாறு வருஷம் வந்தவங்க. அவங்களுக்கு முதலாவது ஐயுஐ சரியாக வந்து ட்வின் இப்போ வந்து எங்களோட கர்ப்பிணி கிளினிக்கை வந்து தொடர்றாங்க. அதே போல் எங்களுக்கு வாகரையிலிருந்தும் ஒரு பேஷண்ட் வந்தது. அப்போ இவ்வளோ பெரிய ஒரு ஏரியாவுக்குள்ளே அவங்க விசாரித்து விசாரித்து வா வாராங்க.
பாரத பேஷன்ஸ் அது சக்சஸா?
அது இப்போ தான் வந்து வந்திருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு எங்களோட எங்களோட இது என்னன்னு சொன்னால், இப்போ எங்களோட எங்களோட தகவல் வந்து இவ்வளவு தூரம் பரவி இருக்கு, இவ்வளவு தூரத்திலிருந்து வாராங்க எங்களை நம்பின்றது தான் எங்களோட எங்களுக்கு ஒரு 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 சந்தோஷமா இருக்கு.
அதாவது எங்களை நம்பி வருகிறார்கள், தூர இடத்திலிருந்து வருகிறார்கள். இந்த வைத்தியசாலை மட்டக்களப்பாக இருந்த மட்டக்களப்பு மாவட்டமாக இருந்த போதும் கூட அம்பாறை மாவட்டத்திலே விநாயகபுரத்திலே இருந்து பதினாறு வருடங்கள் பிள்ளை பேறு என்று இருந்த அந்த தம்பதியினருக்கு இது முதலாவது தடவை இது சரியாக வந்துள்ளது. தற்போது அவர் மகப்பேற்றுக்கு, அதாவது ஒரு கிளினிக்கு தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கின்றார், அவர் கருவுற்றிருக்கின்றார் என்கின்ற விடயத்தை தான் நீங்கள் தற்போது கூறுகிறீர்கள். அது ஒரு முக்கியமான விடயம். மட்டக்களப்பில் வைத்தியசாலை இருந்தபோது, மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருந்தபோது அம்பாறை மாவட்டத்தில் இருந்து வந்திருக்கிறார்கள், அது விநாயகபுரத்தில் இருந்து வந்திருக்கிறார்கள். முதலாவது தடவையே அது வந்து சாத்தியமாக முடிவடைந்திருக்கின்றது என்கிறது ஒரு பெரிய விடயம். இந்த முறைமையானது நீங்கள் கூறிய அந்த முறைமை, அதாவது ஐஓ என்னன்னு சொல்லி ஐஓஐ ஐஓஐ இந்த முறைமையினூடாக ஒரு அதிகமாக உங்களிடம் வருகின்ற போது நீண்ட தடவை முயற்சி செய்து நீண்ட தடவை முயற்சி செய்து சக்சஸ் ஆகினது எத்தனை பேர்?
ஐ ஐயுஐ கடைசியாக ஒரு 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 பேஷண்ட்டுக்கு ஒரு பாசிட்டிவாக வந்திருக்கு. அவங்க கிட்டத்தட்ட ஏழு எட்டாவது முறை வந்து ட்ரை பண்ணவங்க. எட்டாவது முறை தான் அவங்களுக்கு சரி வந்தது.
எட்டாவது முறை இறைவனுக்குள்ள எட்டு மாதங்கள் போயிருக்கும் அப்படியா? அல்லது வருஷம்?
இல்லை, அவங்க வந்து தொடர்ச்சியாக வர மாட்டாங்க.
ம் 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 ம்
அவங்களோட பர்சனல் ஒர்க் அது இது இருக்குன்னு தானே, இப்போ அதில் விட்டு விட்டு தான் வருவாங்க. கிட்டத்தட்ட எட்டு எட்டு ஒன்பது மாதத்தை விட கூட.
எட்டு ஒன்பது மாதங்களை விட கூட இருந்தவங்க எவ்வளோ காலம் பிள்ளை இல்லாமல் இருந்தவங்க?
அவங்க நாலு வருஷம் பாபா இல்லாமல் இருந்தாங்க.
ம் அவங்க எங்கிருந்து வந்தவங்க?
அவங்க வந்து இந்த மாங்காடு
ஆ, நீங்கள் கூறுவது என்னவென்றால் மாங்காட்டில் இருந்து வந்த அந்த தம்பதியினர் ஐந்து வருடம் பிள்ளை பேறு என்று இருந்தாலும் கூட இந்த ஐஓஐ மூலம் எமது வைத்தியசாலையான களுவாஞ்சிக்குடி ஆதார வைத்தியசாலைக்கு வந்து சலிக்காமல் வந்து எட்டு தடவைகள் தாங்கள் வந்தார்கள். நீங்களும் முகம் சுளிக்காமல் அல்லது உங்களுடைய உத்தியோகத்தர்களும் முகம் சுளிக்காமல் அந்த சிகிச்சை அளித்ததன் காரணமாக இன்று அவர்களுக்கு அது சாதகமாக முடிந்திருக்கின்றது. ஆகவே அவரும் அந்த மகப்பேற்று தாயும் தற்போது உங்களுடைய கிளினிக்கு வந்து சென்று கொண்டதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இன்னொரு முக்கியமான விடயம் மக்கள் மத்தியில் பேசப்படுகின்ற விடயமாக காணப்படுகின்றது. இந்த கருவள சிகிச்சை நிலையம் தீனூடாக ஐஓஐயினூடாக இன்னும் ஒரு முறைமை இருக்கின்றது. என்ன இன்னும் ஒரு முறைமை இருக்கிறது? அது என்னன்னு சொல்ற?
ஐ I V F.
I V F I V F I O I I V F I O I முறைமையினூடாக கருத்தரிக்கின்ற போது அது இரட்டை பிள்ளைகள் இரட்டை குழந்தைகள் வருவதற்கு தான் சந்தர்ப்பம் அதிகம் என்கின்றார்கள். அது ஏன்?
இல்லை, அதில் ஒரு சின்ன திருத்தம். இப்போ நார்மலாக கல்யாணம் கட்டி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பிள்ளை ஒன்று பிறக்கக்குள்ள ஒரு பிள்ளை வாரத்துக்கான சான்ஸ் வந்து கூட, அதாவது ரெண்டு பிள்ளை வாரத்துக்கான சான்ஸ் சரியான குறைவு, நூற்றில் ரெண்டு பேருக்கு வரும். ஆனால் இந்த நாங்கள் அதாவது ஃபர்டிலிட்டி ட்ரக்ஸ், அதாவது கரு முட்டை வளர்ச்சிக்கு மருந்தெடுத்து நாங்கள் ஐயுஐக்கோ அல்லது ஐவிஎஃப்க்கோ போகக்குள்ள அங்கே வந்து ரெட்டை பிள்ளைகள் தங்குறதுக்கான சான்ஸ் வந்து கூட பத்து வீதம் வரைக்கும் கூடும்.
அது ஏன்?
அதே என்னன்னு சொன்னால் நாங்கள் இயற்கையாக வளரக்குள்ள ஒரு மாதத்துக்கு ஒரு மு க முட்டைப்பையில் ஒரு முட்டை தான் வளரும். ஆனால் இந்த கருமுட்டை தூண்டுதலுக்கான டேப்லெட்ஸ் பாவிக்கக்குள்ள ஒன்றுக்கும் மேற்பட்ட கருமுட்டைகள் வளரும். அதால் எங்களுக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட கருக்கள் வந்து வளர்றதுக்கு சான்ஸ் இருக்கு.
அது மேக்சிமம் எத்தனை மட்டும் போகும்?
இப்போ எங்களுக்கு எங்கட வாரது எங்களுக்கு குறைவு. அந்த அதாவது கருமுட்டை கூடுதலான வளர்ச்சியை தூண்டுற டேப்லெட்டை நாங்கள் மாற்றிட்டோம். குளோமிஃபின்ல இருந்து லிட்ரசோலுக்கு மாற்றினதால எங்களுக்கு வந்து இப்போ இவ்வளவு நாளும் பாசிட்டிவாக வந்ததில் அவங்க ரெண்டு ரெண்டு பேர் தான் ட்வின்னாக வந்திருக்கிறாங்க. மற்ற எல்லாருமே வந்து ஒரு பேபி தான்.
ஆ, மற்ற எல்லாமே ஒரே பேபி ஒன்று மாத்திரம்தான் இப்போ வந்து ட்வின்ஸாக வந்திருக்கு. மொத்தம் எத்தனை பேபி பிறந்திருக்கு இது வரைக்கும்?
அஞ்சு டெலிவரி நடந்திருக்கு.
அஞ்சு டெலிவரி முடிச்சிட்டீங்க.
ஓ
அந்த அஞ்சு டெலிவரியும் சீசரா அல்லது நோமலா?
பெரும்பாலும் நார்மல் ஒன்று தான் சீசருக்கு போயிருக்கு. என்னடா பவாட துடிப்பு குறைஞ்சி அப்படி வந்ததால
ம் வந்தால நீங்கள் அப்புறம் அது துடிப்பு குறைஞ்சதால நீங்கள் அதை எடுத்து இங்கே ப்ரீ மெச்சூர் பிபி யூனிட் இருக்குதா?
சீசர் இல்லை இருக்கு இப்போதைக்கு இல்லை. என்னடா பீடியாட்ரிஷன் இல்லைன்றபடியா நாங்கள் இப்போ அந்த டேட்டுக்கு ஆகவும் கூடுதலாக அது முப்பத்தி ஆறு கிழமைக்கு முந்தினதாக இருந்தால் நாங்கள் வந்து டெர்ஷரி ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பு அனுப்பிடுவோம்.
ம்
அப்படி முப்பத்தி ஆறு கிழமை பிறகு டெலிவரி பண்ணுறேன்டா இங்கேயே வச்சு மேனேஜ் பண்ணலாம், பிரச்சனை இல்லை.
இன்னும் ஒரு முக்கியமான கேள்வி, அதாவது குழந்தை நான் காணுகின்றவர்களை குழந்தை பெறு என்று இல்லை என்று யாராவது கதைக்கின்ற போது அல்லது அவர்கள் சிகிச்சை பெறுகின்ற போது அதை ஒரு குறைபாடாக அவர்கள் வைத்திருக்கின்ற போது நான் அவர்களை கண்ட இடங்களில் எல்லாம் பலரிடம் நான் கூறியிருக்கின்றேன், நீங்கள் களுவாஞ்சிக்குடி ஆதார வைத்தியசாலைக்கு செல்லுங்கள், நம்பிக்கையுடன் செல்லுங்கள், அங்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான வைத்திய கடவுளாக அதாவது வசந்தராஜா அவர்கள் இருக்கின்றார் என்று சொல்லி நான் பலரை நானும் அனுப்பியிருக்கிறேன். அதுபோல் சிகிச்சையும் பெற்று வருகிறார்கள். அண்மையிலே ஒருவரை கண்டேன், அவரிடம் கேட்டேன். அவர் சொன்னார், நாங்கள் இதுவரையில் ஐந்து ஆறு தடவை முயற்சி செய்திருக்கிறோம் ஐயா, இன்னும் எங்களுக்கு சரியாக வரவில்லை என்று கூறியது மாத்திரமல்ல, அந்த பெண் ஒரு மருத்துவ துறை சார்ந்த ஒரு பெண் என்றபடியினால் எங்களுக்கு எவ்வித பிரச்சனையும் இல்லை, கணவரிலும் பிரச்சனை இல்லை, அதே போன்று மனைவியிலும் பிரச்சனை இல்லை, ஒரு வித நான் எல்லா டெஸ்ட்டும் முடிச்சிட்டோம், ஒரு பிரச்சனையும் இல்லை. இவ்வாறு இருக்கின்ற போது இன்னும் எங்களுக்கு அந்த பெறுவது அந்த பேர் கிடைக்கவில்லை, அதை இறைவன் தான் தர வேண்டும் என்கின்ற விடயத்தை அந்த பெண்மணி கூறியிருந்தார். அது ஏன் அது அதாவது அவரிலும் பிரச்சனை, அதாவது ஆணிலும் பிரச்சனை இல்லை, பெண்ணிலும் பிரச்சனை இல்லை, கணவனிலும் பிரச்சனை இல்லை, மனைவியின் பிரச்சனை இல்லை என்று இருக்கின்ற போது அந்த குழந்தை பருவ கிடைக்கவில்லை, அதாவது நீங்கள் சாதாரணமாக கிடைக்கவில்லை, ஐயோ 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 ஐ ஊடாகவே கிடைக்கவில்லை, இன்னும் முயற்சிக்க வேண்டும் என்றால் அது ஏன் அது?
நல்ல கேள்வி இது. என்னெண்டா ஒரு கல்யாணம் கட்டி பவா கிடைக்காத ஒரு நூறு கப்பல் எடுத்தோம்னா அதில் முப்பது பேரில் ஆண்களுக்கு பிரச்சனை இருக்கும், முப்பது பேரில் பெண்களுக்கு பிரச்சனை இருக்கும், மிச்சம் நாற்பது இதுக்கும் வந்து யாரில் பிரச்சனை இருக்குன்னு தெரியாது.
அப்போ அந்த குரூப்பை சொல்லுவேன் நாங்கள், அதாவது அம்மாட இன்வெஸ்டிகேஷன் நார்மல், அப்பாட இன்வெஸ்டிகேஷன் நார்மல், ஆனால் பவா கிடைக்கல. அந்த குரூப் வந்து அவதான் பெரிய ஆட்கள். அவங்களுக்கு வந்து நாங்கள் சொல்லுவோம் அன்எக்ஸ்பிளைன் சப்ஃபர்டிலிட்டி, அதாவது அவங்களுக்கு பவா கிடைக்காததுக்கு என்ன காரணம்னு தெரியாது, அந்த ஆட்கள் தான் கூட. அப்போ அது ஏன் தெரியாதுன்னு சொன்னால் அவங்கள இருக்கிற பிரச்சனை வந்து மொலிகுலர் லெவலில் உள்ள பிரச்சனை, அதை கண்டுபிடிக்க இயலாது. அப்போ அவங்களுக்கு எங்களோட கைட்லைனில் வந்து இருக்கிற ரெக்கமெண்டேஷன் என்னன்னு சொன்னால், நீங்கள் வந்து ஒன்று ஐஓஐ செய்யணும் தொடர்ச்சியாக, அப்படி இல்லைன்னு சொன்னால் உங்களோட எக்கனாமிக்கல் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு விருப்பம்னு சொன்னால் நீங்கள் ஐவிஎஃப்க்கு போகணும். இதுதான் ரெக்கமெண்டேஷன். அப்போ நாங்கள் எங்களுக்கு தெரியும் ஒரு தரம் ஐயூஐ செய்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு சக்ஸஸ் ரேட் அவரேஜை பார்த்தோம்னா ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்ட் வரும், eighty five percent failure rate. அப்போ ஒவ்வொரு தரமும் செய்யக்குள்ள இதுதான் ரேட். அப்போ இவங்களுக்கு வந்து ஓ ரெண்டு மூணு தான் ட்ரை பண்ணக்குள்ள சரி வரலன்னா அவங்க வந்து எயிட்டி ஃபைவ் பர்சன்ட்குள்ளே இருக்கிறாங்க. ஃபிஃப்டீன் பர்சன்ட்குள்ளே வாரத்துக்கு அவங்க இன்னும் கொஞ்சம் ட்ரை பண்ண வேணும். அப்போ அதை விட்டுட்டு நாங்கள் ரெண்டு மூணு ட்ரை பண்ணி போட்டு ஃபெயிலியர் போட்டு விட்டுட்டு போனோம்னு சொன்னால் எங்களுக்கு இந்த சக்ஸஸ் ரேட்டுக்குள்ளே அவங்க வரலன்னு தான் அர்த்தம். அந்த ஃபிஃப்டீன் பர்சன்ட்டுக்குள்ளே வரல.
அதாவது நீங்கள் சொன்னீங்க வந்து முப்பது வீதமானவர்கள் பெண்களில் பிரச்சனை, நாற்பது வீதமானவர்கள் ஆண்களில் பிரச்சனை, பிரச்சனையே தெரியாதவர்கள் என்கின்ற கேட்டகரிக்குள் அவர்கள் வருவார்கள்.
ம்
அது ஒரு வைத்தியத்துறையில் அதை கண்டுபிடிக்க முடியாது என்ன பிரச்சனை.
இதுவரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. என்னன்னு சொன்னால் அந்த பிரச்சனை வந்து மொலிகுலர் லெவலில் இருக்குது, கண்ணுக்கு தெரியாத லெவலில் இருக்குது, பெரிய பிரச்சனை.
அந்த பிரச்சனை ஒரு பெரிய பிரச்சனை,
அதால அது வந்து பெரிய நிறைய பிரச்சனை, மில்லியன் கணக்கான பிரச்சனை இருக்குது. அப்போ அதை வந்து கண்டுபிடிக்கிறது வந்து சாத்தியம் குறைவு.
சாத்தியம்.
ஃபியூச்சரில் கண்டுபிடிக்கப்படலாம், பட் இப்போது வரைக்கும்
தற்போதைய நிலையில் அவ்வாறு இருக்கலாம். அதாவது ஆணில் பிரச்சனை இல்லை, பெண்ணில் பிரச்சனை இல்லை என்று விட்டுவிட முடியாது. அது ஏன் பிரச்சனை, அதாவது பிரச்சனை எவ்வாறு என்பதை கூட இன்னும் கண்டுபிடிக்காத நிலையில் இருக்கின்றது என்று கூறுகிறீர்கள்.
ம்
ஐஓஐ மூலம் மகப்பேறு கிடைக்காத ஒருவருக்கு மீண்டும் ஐவிஎஃப், நீங்கள் கூறிய மற்றது வந்து என்ன, ஐவிஎஃப் ஊடாக கிடைப்பதற்கு சந்தர்ப்பம் இருக்கிறதா?
ஐவிஎஃப் நான் சொன்ன மாதிரி ஐவிஎஃப்க்கு போனாங்கன்னு சொன்னால் அவங்க அம்மாவும் நார்மல் அப்பாவும் நார்மல்ண்டா அவங்க சக்ஸஸ் ஆகிறதுக்கு இருபது வீதம் தான் சான்ஸ்.
அதுவும் இருபது வீதம் தான்.
இருபது வீதம் தான். அப்போ இருபது வீதம் தான் அஞ்சு பேருக்கு செய்தால் ஒரு ஆளுக்கு தான் சக்ஸஸ் வந்து வரும். அப்போ அதுக்கும் அவங்களுக்கு முதல் அது முதல் ஃபர்ஸ்ட்டாக அவங்க ஏற்றுக்கொள்ளணும். அஞ்சில் ஒரு ஆளுக்கு தான் வரும், அது யாருக்கு வரும்னு தெரியாது.
அப்போ வந்து ஐஓஐலேயும் இருபது வீதம் தான், பதினஞ்சு வீதம் தான், அல்லது ஐவிஎஃப்லேயும் தான் இருபது வீதம் தான்,
இருபது இருபது மேக்சிமம் இருபத்தாறு வீதம் அவ்வளோதான் வரும்
மேக்சிமம் இருபத்தாறு வீதம் தான் வரும். ரைட். ஆனாலும் நீங்கள் அதை கைவிடாமல் தொடர்ச்சியாக செய்வதனூடாக அவங்க சக்ஸஸாக வரக்கூடிய சந்தர்ப்பங்கள் அதிகம்.
அதிகம்.
ரைட். நீங்கள் வந்து இந்த களுவாஞ்சிக்குடி ஆதார வைத்தியசாலையில் ஆயிரத்தி அஞ்சூறு ரூபாய்க்கு செய்கிறீங்க, அதாவது ஐஓஐ. இதே இதை தனியார் வைத்தியசாலைக்கு அல்லது வேறு இடங்களுக்கு சென்றால் அந்த அதனுடைய காஸ்ட் எவ்வளவு?
இப்போ ரீசெண்டாக ஒரு பேஷண்ட் வந்தது முப்பத்தையாயிரம் ரூபா முடிஞ்சிருக்கு மட்டக்களப்பில் பிரபலமான ஒரு ஹாஸ்பிட்டலில் செய்கிறதுக்கு. அதே போல் கல்முனையில் செய்த ஒரு பேஷண்ட் வந்துச்சு இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு செய்திருக்கு. இப்படி ஒரு பெரிய ஒரு அமௌண்ட்டுக்கு தான் அது செய்கிறாங்க. என்னென்னு சொன்னால் கிட்டத்தட்ட அவ்வளோதான் முடியும். ப்ரைவேட்டில் எல்லாமே வந்து காசு. நாங்கள் இப்போ இங்கே வந்து எங்களுக்கு இந்த ஐஎம்ஹெச்ஓன்ற அந்த எங்களோட என்ஜிஓ வந்து சப்போர்ட் பண்ணுறதால ஓ செய்கிறதால எங்களுக்கு நாங்கள் இவ்வளோ ஒரு ஒரு சீப்பாக எங்களோட எங்களோட பேஷண்ட்டுக்கு செய்யக்கூடியதாக இருக்குது.
அரசு சார்பற்ற நிறுவனம் இருக்கிறது. ஒருவருக்கு குழந்தை பேர் இல்லை, நீண்ட காலமாக குழந்தை பேர் இல்லை என்கின்ற இருக்கின்ற போது பொதுவாக ஒரு வருடமல்ல பல வருடங்களாக குழந்தை பேர் இல்லை, அதை வைத்து மனது மன உளைச்சல், மனதை அதை பற்றியே யோசித்து கொண்டிருப்பது, அதிகளவு பணத்தை சம்பாதிப்பது, செலவழிப்பது, இவ்வாறான பிரச்சனைகள் இருக்கின்ற போது ஒரு தாய்க்கு குழந்தை பேர் இல்லை என்றால் அல்லது ஒரு தம்பதியினருக்கு குழந்தை பேர் இல்லை என்றால் அதற்கு உள்ள காரணங்கள் என்னென்ன காரணங்களாக இருக்கலாம்?
நான் இதுக்கு முதல் எங்களோட மின்னல் இருபத்தி நாலில் இந்த இது பற்றி கதைச்சிருக்கிறேன். நான் தாய்க்கு வந்து சொல்லக்குள்ள எங்களுக்கு பெரும்பாலான பிரச்சனை வாரது வந்து ஹோமோனல் பிரச்சனை தான் வாரது. அப்போ அதில் ஆக கூடுதலான பிரச்சனை அம்மாவை மட்டும் நாங்கள் பார்க்கக்குள்ள எங்களுக்கு இந்த கருமுட்டை வளர்ச்சி குறைவான அந்த பொலிசிஸ்டிக் ஓவரி என்ற பிரச்சனை தான் ஆக கூடுதலாக இருக்கும். அதுக்கு அடுத்தா வந்து தைராய்டு பிரச்சனை சில பேருக்கு இருக்கலாம், தைரோக்சின் பிரச்சனை, டயபெட்டிஸ் சுகர் பிரச்சனை சிலருக்கு இருக்கலாம்.
தைராக்சின்
அதை தவிர அவங்களுக்கு இந்த வயசு கூட கூட அவங்களோட கருமுட்டையிற வளர்ச்சியும் குறைவு, அதோட குவாலிட்டியும் வந்து குறைவு, கருக்கட்டல் வீதம் வந்து குறைவு. அப்படி கருக்கட்டுனாலும் அபோஷன் ஆகிற வீதம் குறைவு. அப்போ அந்த அந்த இஷ்யூ இருக்கிறதால வயசு ஒரு பெரிய தாக்கத்தை வந்து செலுத்துது. இதை தவிர எங்களுக்கு வார பேஷண்ட்டில் கூடுதலான பேருக்கு வந்து அந்த எண்டோமெட்ரியோசிஸ் என்ற பிரச்சனை வந்து டியூப் வந்து பிளாக் ஆகிருக்கிறது. அப்போ டியூப் பிளாக் ஆகுனா எங்களுக்கு ஐயுஐ செய்ய இயலாத அந்த வெளியிடப்பட்ட கருமுட்டை வந்து கர்ப்பப்பை அடையில்லாத பிரச்சனை இருக்குது. அப்போ அந்த பிரச்சனையிலும் இருக்குது. இதை தவிர கொஞ்சம் பேருக்கு வந்து அவங்களுக்கு ஏற்கனவே அந்த க கருப்பை டியூப்ஸில் வந்து இன்ஃபெக்ஷன் போயிருக்கிறதால பிஐடியால் வந்து டியூபல் பிளாக்ஸ் அந்த பிரச்சனைகள் வந்து இருக்குது. இதுகள் தான் சொல்லக்கூடிய காரணங்கள். சொல்ல வெரி ரேராக ஒன்று அல்லது ரெண்டு பேஷண்ட் இருக்கிற ஆட்கள்னு சொன்னால் அவங்களுக்கு அந்த ஒரு முப்பது வயசாகக்குள்ளே முட்டை பை அந்த தொழிலை இழந்துட்டுது, முட்டை உருவாக்குற திறனோட இல்லை. சிலர் வந்து கேன்சருக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்ததால் அந்த முட்டைப்பை தன் தொழிலை இழந்துட்டுது. சிலருக்கு வேறு வேறு காரணங்களால் இது அதாவது முட்டைப்பையில் ஆப்ரேஷன் செய்ய போய் அது இது அந்த கருப்பை தொழிலை வந்து இழந்துட்டுது. அப்படி சில சில காரணங்களும் இருக்கலாம்.
காரணங்கள் இருக்குது. இன்னும் ஒரு இது வந்து நான் அண்மையில் ஒருவர் சந்தித்த போது அது ஒரு முஸ்லிம் பெண்மணி. அவரை இப்போ செய்ய வேண்டும் என்பதில் மிகவும் உறுதிப்பாடாக இருக்கிறார். இருக்கின்ற போது அவர்கள் யோசிக்கின்ற விடயம் என்னவென்றால், இவ்வாறு செய்கின்ற போது அது மாறிவிடுமா?
இல்லை, நாங்கள் வந்து இதை சரியான ஒரு ஒரு கொண்ட்ரோலை தான் வச்சு செய்கிறோம். அதாவது அவங்க வந்து விந்தணுக்களை எங்களோட லேப்பில் கொடுக்கக்குள்ள அவங்களுக்கு முன்னுக்கு வச்சு அவங்களோட பேர் எழுதி அந்த டியூப்பில் ஒட்டிடுவோம்.
அவங்களுக்கு முன்னுக்கே அந்த விந்தணு உடனடியாக ஒட்டிடுவீங்க.
அவங்களோட பேர் எழுதி, அந்த அம்மாவோட பேர் எழுதி அந்த டியூப்பில் ஒட்டிடுவோம்.
ம்
அப்போ அந்த டியூப் வந்து இன்னொரு டியூப்புக்கு மாறாது,
மாறாது, மாறாது சந்தர்ப்பமே இல்லை, இல்லை.
சந்தர்ப்பமே இல்லை, அதுக்கு சான்ஸே இல்லை.
ம்
அதால் அவங்க வந்து அதை இன்னொரு ஆளோட விந்தணு மாறும்னு சொல்லி ஒரு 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 ஐதீகம் ஒன்றுக்கு சான்ஸ் இல்லை.
ஒரு கற்பனை, சான்ஸ் இல்லை.
லேப்பில் அப்படி நடக்காது.
அப்படி நடப்பதற்கு எங்கேயும் இல்லை. அதாவது உலகத்திலே இவ்வளவு எல்லாம் நடக்க வருகின்ற போது அதை சொல்வது என்னன்னு சொன்னால் அது குறுகிய ஒரு சிந்தனை, குறுகிய ஒரு சிந்தனையாக இருக்கின்றது. ஆம், இவ்வாறு பார்க்கின்ற போது களுவாஞ்சிக்குடி ஆதார வைத்தியசாலையானது வளப்பற்றாக்குறைக்கு மத்தியில் இயங்கி வருகின்றது. உண்மையாக பார்க்க போகின்ற போது இந்த மகப்பேற்று வைத்திய நிபுணர், அதாவது கல்முனை வடக்கு ஆதார வைத்தியசாலை, கல்முனை தெற்கு ஆதார வைத்தியசாலை, களுவாஞ்சிக்குடி ஆதார வைத்தியசாலை, இந்த மூன்றுமே ஏ கிரேட்டில் இயங்குகின்ற வைத்தியசாலைகள். அந்த இரண்டு வைத்தியசாலைகள் கழுவா கல்முனை வடக்கும் கல்முனை தெற்கும் மத்திய அரசின் இயங்கி வருகிறது. ஆனால் எமது வைத்தியசாலை மாகாண அரசின் இயங்குகிறது. ஒரே ஒரு வித்தியாசம்தான். இருந்த போதும் மிகவும் பலப்பற்றாக்குறைக்கு மத்தியிலே நீங்கள் இரண்டு வீ ஓ ஜி இங்கு இருக்க வேண்டும். மகப்பேற்று வைத்திய நிபுணர் இருவர் இருக்க வேண்டும். ஆனால் நீங்கள் மாத்திரம்தான் இருந்து இந்த சேவையை செய்கிறீர்கள். அது மாத்திரமல்ல, சீசர் எத்தனையோ சீசர்களை செய்து இன்று நீங்கள் ஒரு பெருவெளியம் அடைந்திருக்கிறீர்கள். அதாவது படுவாங்கரை, எழுவாங்கரை ஆகிய பிரதேசங்களுக்கு சேவை செய்கின்ற இந்த வைத்தியசாலையிலே தனி ஒரு வைத்திய நிபுணராக, ஒரு வைத்திய கடவுளாக, ஒரு மகப்பேற்று வைத்திய நிபுணராக இருந்து நீங்கள் செய்கின்றீர்கள் சேவை. இந்த சேவையானது பெருமையான சேவை. அதாவது ஏனைய வைத்தியசாலைகளும் சேவை செய்கின்றது. ஆனால் களுவாஞ்சிக்குடியை பொறுத்தவரையில் உங்களிடம் வைத்தியர்கள் பற்றாக்குறை, தாதியர்கள் பற்றாக்குறை, ஸ்டாஃப் பற்றாக்குறை, அனைத்து வசதிகளும் குறைவு. அதே போன்று இந்த உப உபகரணங்களை உங்களுக்கு பல, அதாவது ஒரு அரசு சார்பற்ற நிறுவனம் உதவி செய்து வருகின்றது என்கின்ற போது பல வளப்பற்றாக்குறை மாத்திரமல்ல, பல பிரச்சனைகளுக்கும் பல இன்னல்களுக்கும் மத்தியில் தான் நீங்கள் இந்த கடமையை செய்து வருகின்றீர்கள். இது ஒரு பெரிய வைத்தியர், அதாவது நீங்கள் ஒரு உயிரை உருவாக்குகிறீர்கள் என்கின்ற போது கடவுளாக இருந்து இன்னொரு ஒரு உயிரை உருவாக்குகின்ற என்கின்ற போது சாதாரணமான விடயமில்லை. இதை நீங்கள் மாத்திரம் செய்யவில்லை, உங்களிடம் இருந்து உங்களோட பணிபுரிகின்ற வைத்திய அதிகாரிகள், அதாவது தாதிய மேற்பார்வையாளர், தாதியர்கள், அதே போன்று குடும்ப நல சுகாதார உத்தியோகத்தர்கள், தொழில்நுட்ப உத்தியோகத்தர்கள், சிற்றூழியர்கள் தொடக்கம் அனைவரும் சேர்ந்து செய்வதனால் உங்களுக்கு ஒரு ஒரு இது வந்து ஒரு மிகவும் ஒரு சக்சஸான முறையிலே இதை செய்யக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே பவா கிடைக்கின்ற போது ஒவ்வொருவரும் பல வருடங்கள் பிள்ளை பெறுகின்ற பவா கிடைக்கின்ற போது அவர்கள் அதை மற்றவர்களுக்கு கூறுவார்கள்.
நான் கேட்டது அண்மையிலே அம்பலாந்துறையிலே ஒருவரை சந்தித்த போது, இந்த வீதியால் செல்லுகின்ற போது ஒரு கடையிலே அந்த தாய் என்னிடம் கூறியிருந்தார், ஐயா நாங்கள் களுவாஞ்சிக்குடிக்கு போய் வந்தோம். என்னத்துக்கு போனீங்க? எங்கள் மகள் வந்து கல்யாணமாக கட்டி நீண்ட நாள் ஐயா, இன்னும் பிள்ளை இல்லை. அப்போ நாங்கள் அங்கங்கெல்லாம் போனோம். எங்களுக்கு ஒரு ஆள் சொன்னாங்க, களுவாஞ்சிக்குடி ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலில் போனால் நல்லம்மா என்று சொல்லி உடனே அங்கே போனோம். ஒரு டாக்டர் ஒரு ஆள் இருக்கார் ஐயா, மிச்சம் நல்லம். அவர் சொன்னது தான் சொல்கிறேன், நல்ல ஒரு நல்லம் ஆர் அவர் அவருடைய பேர் பேருண்டா எங்களுக்கு தெரியும் ஐயா, அவர் கருப்பு ஆள். அப்போ வந்து நல்ல ஆள் ஐயா. போன உடனே நாங்கள் நினைக்க போனோமா இல்லை, நாங்கள் அங்கே சிகிச்சைக்கு போகிறோம் ஐயாங்கிற விஷயத்தை அம்பலாந்துறையில் அந்த பெண்மணி சொன்னார். ஆகவே இவைகள் தான் தேவை. வைத்தியராக நாங்கள் மருத்துவ படத்துக்கு சென்று கல்வி கற்று வைத்தியராக இருந்து வைத்திய நிபுணராக இருந்து நாங்கள் இந்த சேவையை செல்லுகின்ற போது அது மக்களால் பேசப்பட வேண்டும், மக்கள் கூற வேண்டும், அதை நாங்கள் கூறக்கூடாது. சிறந்த சேவை என்பதை அவ்வாறான ஒரு சிறந்த சேவையை நீங்கள் தொடர்ச்சியாக செய்து வருகிறீர்கள். இறுதியாக நான் ஒன்றை மாத்திரம் படத்தில் குறிப்பிட மறந்துவிட்டேன். அதாவது இந்த கருவள சிகிச்சை நிலையமானது ஆரம்பிக்கப்பட்ட நாள் அன்று நான் இங்கு வந்திருந்த நான் அந்த நாளிலே நான் நினைக்கிறேன் உங்களோட வைத்திய அத்தியட்சர் அவரை நான் மறந்துவிடக்கூடாது, நான் அதை மறந்து விட்டேன். புவனேந்திரநாதன் அவர் வைத்திய அத்தியட்சராக இருந்து இந்த பிரிவை ஆரம்பித்திருந்தார். இந்த பிரிவில் அந்த ஆரம்பிக்கின்ற நாளிலே அன்று அந்த உங்களுடைய அந்த திறப்பு விழா என்று கூறலாம் சிறுமையாக செய்தீர்கள். அதிலே முன்னாள் அதாவது முன்னாள் என்று கூறுவதை வைத்திய நிபுணர், அந்த பொது வைத்திய நிபுணர் சத்யசாகரம், அதே போன்று சத்திர சிகிச்சை நிபுணர் அண்டன் சோழராஜா, அதே போன்றும் இன்னொருவர் நின்றவர், அதாவது நீங்கள் மூவர் நின்றீர்கள் இருந்தீர்கள். அதே போன்று மட்டக்களப்பு பிராந்திய சுகாதார சேவையில் பணிப்பாளர் அலுவலகத்தில் இருந்து டாக்டர் கிரிசுதன் வந்திருந்தார். ஆகவே இருந்து நீங்கள் அந்த நிகழ்வை நடத்தி இந்த கருவள சிகிச்சை நிலையத்தை ஆரம்பித்து வைத்தீர்கள். மிகவும் வளப்பற்றாக்குறைக்கு மத்தியில் ஆரம்பித்து வைத்தீர்கள். ஒன்றோ இரண்டு டெஸ்ட் போய் அங்கே நான் காணக்கூடியதாக இருந்தது, ஒரு சிறு மெஷினை காணக்கூடியதாக இருந்தது. இன்று எவ்வாறு இருக்கின்றது என்று பார்க்க எனக்கு தெரியாது. ஆனாலும் கூட இங்கே உங்களுக்கு ஸ்கேன் மெஷின் மெஷின் இருக்கு, ஸ்கேன் ஸ்கேன் செய்யக்கூடிய மெஷினும் இருக்கிறது. அந்த அளவுக்கு இந்த வைத்தியசாலை வளர்ச்சி அடைந்திருக்கின்றது. இறுதியாக இந்த மகப்பேறின்றி கிடக்கின்ற தாய்மாருக்கும் மகப்பேற்று கர்ப்பிணி தாய்மார்களாக இருக்கின்ற கர்ப்பிணிகளுக்கும் அந்த குடும்பத்திற்கும் நீங்கள் சொல்லும் செய்தி என்ன?
ரைட், நல்ல கேள்வி இது. கல்யாணம் கட்டினதுக்கு பிறகு ஒரு வருஷம் வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. அதுக்கு மேலே கூடு கூடுதலான காலம் வெயிட் பண்ணக்குள்ள எங்களுக்கு வயசு போகும். வயசு போகக்குள்ள பிரச்சனையெல்லாம் கூட்டிகிட்டு போகும். எல்லா பிரச்சனையும் கூடும். ஒன்று இந்த கருமுட்டை வளர்ச்சி என்ன, வெளியாகிறது என்ன, ஒரு குவாலிட்டி என்ன, தைராய்டு பிரச்சனை, சுகர் பிரச்சனை எல்லாமே கூட்டிகிட்டு போகும். அதால் கருக்கட்டுறதுக்கான சான்ஸ் வயசு போக போக கூட்டிகிட்டு போகும்ன்றபடியாக மரி பண்ணி ஒரு ஒன் இயருக்கு மேலே வெயிட் பண்ணாதுங்க.
அடுத்த கரு கட்டினவங்களுக்கு சொல்கிற அட்வைஸ் என்னன்னு சொன்னால், கரு கட்டினத்துக்கு பிறகு, கரு தங்கினதுக்கு பிறகு நீங்கள் வந்து யூரின்ல வந்து அந்த ஸ்ட்ரிப்ஸ் செக் பண்ணுவீங்க. பாசிட்டிவாக ஆகினதுக்கு பிறகு எப்படியும் ஒரு டூ வீக்ஸுக்கு பிறகு கரு வந்து கர்ப்பப்பைக்கு உள்ளே இருக்கான்னு சொல்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கொள்ளுங்க. என்னென்னா நூற்றில் ஒரு ஆளுக்கு வந்து கர்ப்பப்பைக்கு வெளியில் தங்குற சான்ஸ் இருக்குது. அப்படி தங்குற க சந்தர்ப்பத்தில் அது வெடித்து அம்மாவோட உயிருக்கு கூட வா ஆபத்து வர பிரச்சனை இருக்கிறபடியாக இதை செய்யணும். மற்றது வந்து உங்களுக்கு க இந்த கர்ப்பிணிமார்களுக்கு வந்து உங்களுக்கு எது கிட்ட இருக்கிற ஹாஸ்பிட்டலோ, எது உங்களுக்கு அவசரத்துக்கு போகக்கூடிய ஹாஸ்பிட்டலோ, அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து கிளினிக்கை வந்து ஃபாலோ பண்ணி கொள்ளுங்க. தூரத்தில் போகிற போய் கிளினிக் ஃபாலோ பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களோட பிரச்சனை தொடங்கி நீங்கள் அந்த ஹாஸ்பிட்டல் போகிறதுக்குள்ள உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் நடந்து முடிஞ்சிடும். அதுக்கு பிறகு நீங்கள் யோசிச்சு பிரயோசனம் இல்லை. அதால் இந்த இதுகளை நீங்கள் செய்கிறது உங்களுக்கு நல்லதாக இருக்கும் மற்ற ஆட்களை விட.
இவ்வாறான அறிவுரைகளை நான் உங்களுக்கு வழங்குகிறேன் என்று கூறிக்கொள்கிறேன். அந்த வகையிலே களுவாஞ்சிக்குடி ஆதார வைத்தியசாலையின் மகப்பேற்று வைத்திய நிபுணர் கோபாலபிள்ளை வசந்தராஜா அவர்களை நான் தற்போது இந்த நேர்காணலில் இணைத்து பல ஆக்கப்பூர்வமான விடயங்களை அவர் இங்கு கூறியிருந்தார். அதாவது கருவள சிகிச்சை நிலையம் என்றால் என்ன, அந்த கருவள சிகிச்சை நிலையத்தில் நாங்கள் என்ன செய்கின்றோம், ஒரு கர்ப்பிணி தாய்மார் எவ்வாறு இருக்க வேண்டும், என்னென்ன குறைபாடுகள் இருக்கின்றன, அந்த குறைபாடுகளுக்கு என்னென்ன தீர்வுகளை நாங்கள் காண வேண்டும், ஒவ்வொரு நாங்கள் நம்பிக்கைத்தன்மையை ஏற்படுத்திக் கொள்வது. ஆகவே திருமணமாகிய பின்பு நீங்கள் என்ன செய்ய வேண்டும், அதாவது குழந்தை பேறு என்று இல்லை என்கின்றதை நீங்கள் சற்றும் சிந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் நாட வேண்டியது களுவாஞ்சிக்குடி ஆதார வைத்தியசாலையில் என்னிடம் என்கின்ற விடயத்தை நீங்கள் தற்போது குறிப்பிட்டீர்கள். நீங்கள் உங்களால் சிறந்த சேவையை வழங்க முடியுமா?
நிச்சயமா
உங்களால் சிறந்த சேவை நிச்சயமாக வழங்க முடியும்.
முடியும்.
உங்களுக்கு ஆளணி பற்றாக்குறை குறைகள் உண்டா?
ஆளணி பற்றாக்குறைன்றது சொல்ல முடியாத அளவுக்கு இருக்குது.
அந்த குறைகளை உங்களால் தீர்த்து வைக்க முடியுமா?
என்னால் முடியாது. என்னென்னு சொன்னால் இது வந்து நாங்கள் ஹெல்த் மினிஸ்ட்ரிக்குள்ள வேலை செய்கிறோம். ஹெல்த் மினிஸ்ட்ரி தான் எங்களுக்கு வந்து இந்த ஆளணி பற்றாக்குறையை சரி செய்ய.
உங்களுடைய ஏனைய உத்தியோகத்தர்கள் உங்களுக்கு எவ்வாறு இருக்கின்றார்கள்?
இப்போதைக்கு வந்து எங்களோட எங்களோட எல்லா ஸ்டாஃபும், அது மைனஸ் ஸ்டாஃப் தொடக்கம் டாக்டர்ஸ் வரைக்கும் அவங்க வந்து டியூட்டி செய்யலை, இங்கே வந்து சர்வீஸ் தான் செய்கிறாங்க.
இவ்வாறு ஒரு தாய்க்கு, அதாவது குழந்தை பேறு கிடைக்கின்ற போது, பல வருடமாக காத்திருந்த தாய்க்கு குழந்தை பேறு கிடைக்கின்ற போது அந்த தாய் அடையும் சந்தோஷம் என்ன?
அதை சொல்லி வாயால் சொல்லி இல்லாத அளவுக்கு அவங்க வந்து சந்தோஷப்படுறாங்க.
அந்த வகையிலே வைத்திய கடவுளாக இருக்கின்ற மகப்பேற்று வைத்திய நிபுணர் கோபாலபிள்ளை வசந்தராஜா அவர்களுக்கு நன்றி கூறியவனாக விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம் ஐயா, நன்றி.